இந்த வீடியோவில் பெரிய சாஃப்ட்வேர்ஸ் இல்லைன்னாலும் ரொம்ப வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இது தேவைன்னு நினைக்கிறவங்க பாருங்கள். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூமியில் 4000 மில்லியன் வருஷங்கள் ஆனது. அதாவது 1 மில்லியன் அப்படின்னா 10 லட்சம் வருஷம். அப்போ 4000 மில்லியன்னா எவ்வளோ வருஷம் இந்த பூமி பழமையானதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்டேஜஸில் ஆனது. இந்த பூமி உருண்டை இருக்கு இல்லையா, இதோட மேலே தான் நாம் இருக்கோம். இதுக்குள்ளே 4 விதமான ஸ்டேஜஸ் இருக்குது. நாலாவது ஸ்டேஜை தான் குவாட்டனரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 2 வகையை சேர்ந்தது. அதாவது நம்ம இருக்கிற இந்த மேற்பரப்பு தான் குவாட்டனரின்னு சொல்கிறாங்க. இது 2 பிரிவுகளை சேர்ந்தது, ப்ளீஸ்டோசைன், ஹாலோசைன். ஸோ ப்ளீஸ்டோசைன், ஹாலோசைன், சரியா? ஸோ ப்ளீஸ்டோசைன் இந்த டைமில் தான் எலிஃபண்ட், ஹார்ஸ் இது எல்லாமே உருவாச்சு. அண்ட் ஆஃப்ரிக்காவில் தான் மனுஷங்க 3 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடியே உருவாயிட்டாங்க. 3 மில்லியன் அப்படின்னா 30 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியே உருவாயிட்டாங்க அப்படின்றதுக்கான புதை படிவங்கள் எல்லாம் கிடச்சிருக்கு. அண்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உருவானதாக தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு 2 மில்லியன் வருஷங்கள், அதாவது ஒரு 10லேருந்து 20 லட்சம் வருஷங்கள் இந்த டைமில் தான் இந்தியா இல்லை இதை சுற்றி இருக்க பகுதிகளில் உருவானதாக சொல்கிறாங்க. ஸோ முதல்ல உருவானதை பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்காவில் தான். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா லித்திக் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது. இதை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.